World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக வாழ்க்கையில் நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னங்க? செல்லை எடுப்போம், அதில் இருக்கக்கூடிய டைமிங்கை பார்ப்போம், இல்லைன்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய வால் கிளாக்கை பார்ப்போம். ஸோ கடிகாரம் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இன்றைக்கி நம்ம அங்கே வீட்டில் இருக்குது. இந்த கடிகாரத்தை ஜோதிடத்தை வந்து எல்லா இடங்கள்லையுமே பயன்படுத்தலாம். ஜோதிடம் பயன்படுத்த முடியாத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நிறைய முறைகள் ஜோதிடத்தில் இருக்குது. இதில் வந்து மிக எளிமையான பிரசன்ன முறை வந்து பார்த்திங்கன்னா கடிகார பிரசன்ன முறை. ஓகேங்களா? கடிகார இப்போ டைமிங்கை பார்த்துட்டு உங்கள் கேள்வி இப்படியா அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்களையும் ப்ளஸ் ஆர் மைனஸை டக்கு டக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அந்த கடிகார பிரசன்ன முறையை சொல்வதற்காக உயர்திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையை வணங்கி, என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி, என்னுடைய ஆஸ்தான் குருஜி மணிகண்ட ராஜா வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக உள்ளது. அதுக்கெல்லாம் நிறையா கால்குலேஷன் பண்ணணும், கணக்கு போடணும், பஞ்சாங்கம் வேணும், செல்லு வேணும். ஆனால் எந்த வித உபகரணமும் இல்லாமல் எளிமையாக பார்க்கக்கூடிய ஒரு பிரசனம் இருக்குன்னா அது கடிகார பிரசனம். இப்போ ஒரு ஜாதகர் நேராக வரணும்னு தேவையில்லை. அவர் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட, ஏன் எனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இது தீருமா தீராதா, இல்லை ஒரு பொருள் கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரே வார்த்தையில் ஒத்த வரி பதில், ஒன் வேர்டு ஆன்சர் சொல்லுவாங்கள்ல, எஸ் ஆர் நோ, ஒரே பதில் கிடைக்கிற மாதிரி சொல்லுறது தான் இந்த கடிகார பிரசனம். இந்த கடிகார பிரசனம் என்னென்னா, நம்ம என்ன டைம் அது மட்டும் தான் பார்க்கணும். மணி என்ன, நிமிடம் என்ன. இந்த மணி என்பது லக்கணம் போல், நிமிடம் என்பது ஆருடம் போல். அந்த மணியை விளக்கிட்டு ஆருடத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டா போதும். இந்த இப்போ மணி என்ன நடக்குதோ அதை நோட் பண்ணிடணும். அது வந்து நமக்கு வந்து பாவங்கள்லாம் 12 பாகங்கள் இருக்குது. அதில் ஒற்றைப்பட பாகம், இரட்டைப்பட பாகம்னு இருக்குது. ஒற்றைப்பட பாகம் பூரா எல்லாமே அன்பு சார்ந்தது தான். அதில் பொருளாதாரத்துக்கு இடமில்லை. அதில் 50% பொருளாதாரம் இருக்கும், மீதி பூரா அன்பு, பண்பு, பாசம், பரியம் அப்படிதான் இருக்க மொழியே அதில் வந்து பணம்ன்ற இதுக்கே வேலை இல்லை. ஆனால் இரட்டைப்படை ராசிகளில் உள்ளக்கூடிய 2, 4, 6, 8, 10, 12 இந்த பாகங்கள் பூரா பணம் சார்ந்த நோக்கம்தான். அந்த பாகம் பூரா என்னென்னா, நம்ம ஒருத்தர் பார்க்குறோம், ஒருத்தர் போகிறோம் வரணும்னா அவங்க கூட போனால் நமக்கு என்ன கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்குமா கிடைக்காத, அந்த சிந்தனை அவங்கள்ட்ட இருக்கும். அப்படி அந்த வகையில் தான் இந்த 12 இந்த பிரசனம் பார்க்கும்போது அந்த 12 பாவத்தில் அது எந்த குறி காட்டுது, அந்த நிமிடம் என்பது எந்த நிமிஷத்தை குறி காட்டுது. இப்போ உதாரணமாக பார்க்குறோம், ஒருத்தர் பிரசனம் கேட்டார். அவர் வந்து என்ன கேட்டார்னா, கேட்கும்போது மணி என்னென்னா 7:12. அப்போ அதில் உள்ள மணியை விலக்கி விட்டு நிமிடத்தை மட்டும் எடுத்தால் போதும். நிமிடம் என்பது 12, ரெட்டைப்படையில் வந்து அதை ஒற்றைப்படையாக மாற்றணும். 1 + 2 அப்படி பார்த்தா 3ன்னு வரும். இப்போ அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னாக்கா, நான் உன் வீட்டை விற்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வீடு என்பது 4ஆம் பாகம். அந்த 4ஆம் பாகத்துக்கு 3ஆம் பாகத்தை அது குறி காட்டுது. அந்த 3ஆம் பாகம் வந்து 4ஆம் பாகத்துக்கு 12ஆம் பாகம் விரயமாக வரதுனால நீ வீடை விற்கலாம், இந்த நேரத்தில் விற்கலாம், நல்லா விற்கணும்னு சொன்னோம். அதுமாதிரி அவர் நடந்தது. அடுத்தது ஒரு பையன் கேள்வி கேட்ட பையன், காலேஜ் படிக்கிற பையன், அவன் வந்து ஒரு மதியம் ஒரு 3:31 ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, இதேமாதிரி நாங்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை காதல் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த காதல் எனக்கு நிறைவேறுமா நிறைவேறாதுன்னு கேட்டார். அந்த காதல் என்பது 5ஆம் பாகத்தை குறிக்கும். அவர் கேட்ட நேரம் வந்து 3:31. இந்த 31 என்றது ஒற்றைப்படையாக மாற்றினா 3 + 4, அது 4ஆம் பாகம். அது வந்து 5ஆம் பாகத்துக்கு 12ஆம் பாகம் வருது, விரயத்தை கருது. அப்பா இந்த காதல் நிறைவேறாது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி அவருக்கு நடந்தது. அடுத்து வந்து ஒருத்தர் வந்து வீடு வாங்கலாமான்னு கேட்டார். அவர் கேட்கும்போது மணி 6:30. அப்போ 30 3 3 எடுத்துக்கணும், 3 30ன்ற ஒரு சிங்கிள் டிஜிட்னா 3ஆம் பாகம். வீடு என்பது 4ஆம் பாகம். அதாவது 4ஆம் பாகம் வந்து இது 3ஆம் பாகத்தை குறி காட்டுது. இப்போ 4 3 குறி காட்டினா அவர் வீடை விற்கலாம் அப்படின்னு வந்தது. அடுத்தபடியாக ஒருத்தர் வந்து 2:48 ஒரு பிரச்சனை கேட்டார். ஏன்னா ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், அந்த பொண்ணு எங்களுக்கு அமையுமா, நம்ம முன்ன பொண்ணு தேடினோம், இந்த பொண்ணாவது எங்களுக்கு அமையுமான்னு கேட்டார். அப்போ பார்க்கும்போது என்னென்னா, அது 3 மணி 2:40 காட்டுதுயா, 4 + 2 6, அது 6 காட்டுறதுனால 7ஆம் பாவத்துக்கு இது 12ஆம் பாவத்துக்கு 6 குறி காட்டுறதுனால நடக்காது அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி எந்த ஒரு நேரத்தின் அருமை கருதி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருக்குறள் மாதிரி ரொம்ப சுருங்க சொல்கிறேன் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். கடிகார பிரசனம்னா என்ன? ரெண்டே பாயிண்ட்டு, அறம்பொருள், என்ன கேள்வி அதுக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரி அவர் கேள்விக்கு தகுந்த மாதிரி பதில். ஸோ உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா முருகன் உலகத்தை டக்குன்னு சுற்றிட்டு வந்த மாதிரி கடிகார பிரசனத்தையும் வந்து சிறு ஒரு 3 நிமிஷத்தில் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு வந்து இப்போ பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் U Balasubramanian, Villupuram. Mobile number வந்து 7339271097. நன்றி, வணக்கம்.